நல்லா புரிஞ்சுக்குங்க. திருக்கைலாயத்தின் ஜீவன் முக்த சமுதாயமான ஜீவன் முக்த வாழ்க்கை முறை, ஜீவன் முக்த நாகரீகத்தை, என்லைட்டன் சிவிலைசேஷனை பூமியிலே மலரச் செய்வதற்காகத்தான் பிறந்ததே. பிறந்ததிலிருந்தே இந்த திருப்பணி பெரும்பணியைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். மூன்று வயதிற்குள் அந்த காலகட்டத்திலே இருந்த சித்தர்கள், ரிஷிகள், ஞானிகள் எல்லோரும் ஒன்றாகச் சேர்ந்து அவதார புருஷன் என்று ரெக்கக்னைஸ் பண்ணி பயிற்சிகளை துவங்கினார்கள். அப்ப எடுக்கப்பட்ட போட்டோ தான் அந்த முதல் போட்டோ, முதல் புகைப்படம். தண்டமும் சின்முத்ரையும் தாங்கி காவியோடு எடுக்கப்பட்ட முதல் புகைப்படம். அந்த புகைப்படம் எடுத்த போட்டோகிராஃபர் இன்னமும் உயிரோடு இருக்கிறார் திருவண்ணாமலையில. அவர் தான் சொன்னார், இந்த சாமியார்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த சாமிக்கு காவியை கட்டி துண்ணூறு பூசி இந்த கோலை கொடுத்து நிக்க வச்சு போட்டோ எடுக்க சொன்னாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், பிறந்ததிலிருந்து ஜீவன் முக்த நாகரீகத்தை மலர வைப்பதற்காகத்தான் தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கிறேன், தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறேன்.